மக்களே, welcome to Telly Talks. Yes, நம்ம சுவாமி அவர்களுடைய கலாட்டா இன்டர்வியூ லாஸ்ட் பார்ட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. Wow, what a humour sense! அவ்வளோ அழகா பேசுறாரு. உண்மையாவே வந்துட்டு அந்த இன்டர்வியூ பண்ணார் இல்லையா ஒரு ஆங்கர், அவர் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. செம்மையா வந்து கேஷுவலாக கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டாங்க. நம்ம சுவாமியுமே வந்து செம்ம கேஷுவலாக ஆன்சர் பண்ணியிருந்தாரு. என்னது, நீங்க ரொமான்டிக் இல்லையா அப்படின்னு வந்து வாயை பொளக்க வச்சுட்டாரு. Because rugged தான் இந்த ப்ரொபோசல் எல்லாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை, அது வந்து பார்த்தாலே வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவருடைய பெர்ஸ்பெக்டிவ் அந்த லவ் ப்ரொபோசல் பத்தி இன்னைக்கு வந்து தெரிவிச்சிருந்தாரு நமக்கு. அண்ட் அவருக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த எஸ் ஏ ராஜ்குமார் சாங்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம துள்ளாத மனமும் துள்ளும், பூவே உனக்காக, உண்மையா சொல்லணும்னா அப்போல இருந்து நான் பார்த்த மூவிஸ்னா அதுதான். ஸோ அந்த சாங்லாம் வந்து நம்ம விஜயுமே வந்து பாடி காமிச்சாங்க இன்னைக்கு. உண்மையாவே தம்ப்நெயில பார்த்து எல்பியை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் உள்ள போனோம். பட் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பட் மேரேஜ் எப்போ அப்படின்னு கேட்டதுக்கு அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற மாதிரி அது வந்து தெளிவா நமக்கு ஆன்சர் பண்ணல. பட் இருந்தாலும் நடக்கும், நடக்கும்போது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Because வீட்லயுமே அந்த அளவுக்கு ப்ரெஷரைஸ்லாம் பண்றதில்ல. அண்ட் உங்க கான்டாக்ட்ல இருக்க ஃபேமஸான பர்சன் கேட்கும்போது தான் அதை சுத்தி நிறைய பிக்சர்ஸ்லாம் போட்டு நம்ம எல்பி பிக்சருமே இருந்துச்சு. ஸோ அதில் தான் வந்து அவர் சொல்ல வராரு அப்படின்னு நினைச்சா நம்ம சுச்சா சாரி சுதீப், நம்ம நானி வில்லன் இருக்கார் இல்லையா, அவருடைய நேம் சொன்னாங்க. பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் இருக்க மாதிரி ஒரு பிக்சர் கூட நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். ஸோ அவர்கிட்ட அப்பப்போ பேசுவேன், ஒரு ஃபேமஸான பர்சன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து யார் மாதிரி ஒரு நாளாக இருக்கணும், எந்த ஆக்டர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு நாசர் சார் சொன்னாங்க. அப்புறம் மணிகண்டன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ரீசெண்டாக அவரோட மூவிஸ் எல்லாமே வந்து செம்ம ஹிட். அவருமே ஒரு நேச்சுரலான ஆக்டர், அவர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ சுவாமியோட ஃபேவரட் ஆக்டருமே அவர் தான் போல. அண்ட் அவருடைய வீக்னஸ் கேட்டப்போ யாருக்குமே நோ சொல்ல மாட்டேன். ஸோ எவ்வளோ நல்ல மனசுக்காரராக இருக்காரு அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. அண்ட் நம்ம ஆங்கர் அவர் வந்து நான் ஒரு பொண்ணு மாதிரி ஆக்ட் பண்ணேன்னு சொல்லி வேற லெவல் பண்ணிட்டாரு. Finally couple goals. S, நம்ம காவேரி வந்து பாத்தீங்கன்னா கங்காவுக்கு வந்து பிராங்க் கால் பண்ணாங்க. இங்க நம்ம விஜய் வந்து யோசிக்காம கமருதீனுக்கு, அதாவது குமரனுக்கு வந்துட்டு பிராங்க் கால் பண்ணி ஒரே மாதிரியே வந்து அவங்க பிராங்க் பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேருமே. உடனே இமிடியேட்டா அப்பா கப்புள் கோல்ஸ் வா அப்படின்னு வந்து மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆச்சு. நல்ல வேளை குமரன் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து உஷாராயிட்டாரு. சபரி ப்ரோ வாய்ஸ் மாதிரி இருக்கேன்னு ஈவன் அந்த ஆங்கர் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் மாதிரியே வந்து வாய்ஸ்லாம் கொஞ்சம் லைட்டா அந்த மாடுலேஷன்லாம் சேஞ்ச் பண்ணி அழகா பேசி அவரை வந்து பிராங்க் பண்ணி ட்ரை பண்ணாங்க. பட் அவர் வந்து உஷாராயிட்டாரு. இருந்தாலும் நம்ம சுவாமி வந்து அங்க பாத்தீங்கன்னா அப்படியே சைட்ல வந்து கலாய்ச்சி விட்டாரு, அண்ணிங்களை நான் கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இன்டர்வியூ ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த மூணு செக்மெண்ட்மே எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸோ மூணோட முடிச்சிருச்சே அப்படின்ட்டு ஒரு ஃபீல்மே இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம சுவாமி வந்து எல்லாருக்குமே thank பண்ணியிருந்தாங்க, உங்களால தான் இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி. And once again special thanks நம்ம கலாட்டாக்கு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஹோம் டூர் ஃபர்ஸ்ட் டைமாக காமிச்சாங்க. அவங்க மம்மி டேடி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி அம்மா அப்பா கூட சேர்ந்து அந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணது. அப்புறம் அவங்க வீட்டை சுற்றி காட்டினாங்க. அப்புறம் தெரு ஃபுல்லாக சுற்றி காட்டினாங்க. ஸோ ரொம்ப ஒரு ஃபுல்ஃபில்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும் இந்த இன்டர்வியூ. ஸோ அதுக்கு இன்னொரு டைம் நம்ம கலாட்டாக்கு thanks சொல்லிப்போம். ஸோ இன்டர்வியூ மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கலாட்டா தமிழ்ல ரீசெண்டாக வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.